தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் இசையமைப்பாளர்கள் லிஸ்ட் இதோ. முதலிடத்தில் யார் தெரியுமா? வாழ்க்கையில் இசையை விரும்பாத மனிதர்கள் இங்கு மிகவும் குறைவாகத்தான் உள்ளனர். அந்த இசையை தன் வாழ்க்கையோடு இணைத்து மாபெரும் வெற்றி பெற்ற இசையமைப்பாளராக அன்று வலம் வந்தவர் இளையராஜா. அவருடைய இசையை விரும்பாதவர்களே இல்லை என்று கூறலாம். அந்த வகையில் தற்போது பல இசையமைப்பாளர்கள் தமிழ் சினிமாவை தனது இசை மூலம் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துள்ளனர். இந்த நிலையில் அதிக சம்பளம் வாங்கி வரும் இசையமைப்பாளர்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். முதலில் இருப்பவர் அனிருத். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என இந்திய இசையமைப்பாளர்களாக வலம் வருபவர் அனிருத். இவர் தமிழில் த்ரீ, டேவிட், எதிர்நீச்சல் போன்ற படங்களில் இடம்பெற்ற பாடல்கள் மூலம் பிரபலமானவர். அதைத் தொடர்ந்து பல படங்களில் இசையமைக்கும் வாய்ப்பை பெற்ற அனிருத் கைவசம் தற்பொழுது தமிழில் Vettaiyan, Vidaamuyarchi, Jailer two, Indian three, S K twenty three போன்ற படங்கள் உள்ளன. இவர் ஒரு படத்திற்கு பத்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகின்றாராம். அடுத்ததாக ஏ ஆர் ரஹ்மான். இந்த பட்டியலில் இரண்டாம் இடத்தில் இருப்பது ஏ ஆர் ரஹ்மான் தான். பல விருதுகளுக்கும் புகழுக்கும் சொந்தமான இவர் சமீபத்தில் ராயன், அயலான், லால் சலாம் போன்ற படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இவர் கமலஹாசன் நடிக்கும் தக் லைஃப் படத்திற்கும் இசையமைத்து வருகின்றார். தற்போது ஒரு படத்திற்கு இவர் எட்டு கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கி வருகின்றார் என சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக யுவன் சங்கர் ராஜா. இவர் மங்காத்தா, பையா, மாரி டூ போன்ற பல ஹிட் படங்களுக்கு இசையமைத்து சினிமாவில் தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை சம்பாதித்தவர். தற்போது இவர் இசையமைப்பில் விஜய் நடித்த கோட் படம் வெளியாகியுள்ளது. இதற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருக்கும் நிலையில் இவர் ஒரு படத்திற்கு இரண்டு கோடி முதல் ஐந்து கோடி ரூபாய் அளவில் சம்பளம் வாங்கி வருகின்றாராம்.